Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் மாசி மாதம், அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் ரிஷபராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். இந்த மாதம் வந்து அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாதம் வக்ர நிவர்த்தி ஆனதுனால குரு ரெண்டாம் இடத்துல இருக்கார், அதாவது ரிஷபத்தில். மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன், மீனத்தில் சுக்கிரனும் ராகுவும். செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து நாள்லேயே, அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்கர நிவர்த்தி. ஆனால் மிதுனத்தில் இருக்கார். புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே. புதன் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார், அதுவும் மீனத்தில். சரி, இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பார்த்தோம்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது. இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மகா சிவராத்திரி, அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம். இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாசி அமாவாசை. பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாசி மகம், அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம். ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி, அதாவது சூரியன் கும்பத்திலையும் சந்திரன் வந்து சிம்ம ராசியிலையும் இருக்கக்கூடிய காலகட்டம். பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இதில் பிறந்தால்னா ராஜாளும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும். சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரலும் உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும். சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும். ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோம்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள், அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னும் பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசி மகம், அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பங்குனியும் கூடுறது அப்படின்னுவா. அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம், இருண்ட இடம், யமலோகம், இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த கார் அப்படின்றது. அடையான் அப்படின்னு கார் அடையான்றது, அடையான்றது அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விரதம் இருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது. இந்த காரடையான் நோன்பு. நோன்பு நோற்பது பெரிய விஷயம். இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. இதனால தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேர். இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்வா, சத்யவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்வா. அவர் வந்து சத்யவானுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்தவள் அப்படின்றதுனால அந்த காரடையான் நோன்பு மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு பண்ணுறது. அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள். நார்மலி பார்த்தாலேனால் அந்த காரடையான் நோன்பு டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை வரும். அந்த டைம் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு. இதை தவிர பார்த்தோம்னா நார்த் இந்தியாவிலலாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவோம். ஹோலி பண்டிகைன்றது வந்து இப்போ ஒரு அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி, அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கைகள் தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்களிடம் சேவிச்சுட்டு அவர்கள்கிட்ட இருந்து பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும், அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும், அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய என்ன சொல்கிறது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கண்டு கருதப்படுகிறது. இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர், மிகவும் அந்த கலர்லாம் கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும், ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம். Thulam, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். இந்த மாதம் பார்த்தாலேயானால் குரோதி வருஷம் மாசி மாதத்தில் குரு சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று போயிருக்கிறது விசேஷம். என்ன சார் ஆறாம் இடத்துல போய் உச்சம் பெறாருன்னா ஆறாம் இடம் தான் அவருக்கு உச்ச வீடாக இருக்குது. அதை தவிர பார்த்தாலேயானால் இதில் மிகப்பெரிய விசேஷம் என்னென்னா சுக்கிரன் உச்சம் பெறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதை தவிர பார்த்தாலேயானால் நீங்கள் இதுவரையிலும் நினைத்திருக்க முடியாத அளவுக்கு போட்டி எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ராகுவும் கூட ஆறாம் இடத்துலேயே இருக்கார். எல்லா விதமான போட்டியிலையும் உங்களை யாரும் தொடவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுடைய வேலையில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா குருவும் வக்கர நிவர்த்தி ஆகிடுறார். அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதியோட வக்கரகதி நிவர்த்தி ஆறுது, பெரிய விசேஷம். இதன் மூலியமாக எட்டாம் இடத்தில் குரு இருக்கிறதும் ஆறாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதும் பரிவர்த்தனை யோகத்தை கொடுத்து அவர்கள் அவரவரிடத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்குது. அதனால் பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம், இப்போ வேலையில் வந்து புதிய ஏற்றம் மாற்றம் இதெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்தில் பரிவர்த்தனையில் சுக்கிரன் போகிறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலையில் வந்து வேலை நிமித்தமாக வெளியூர் வெளி வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல வக்கரம் பெற்ற செவ்வாய் இந்த மாதம் ஆரம்பத்துலேருந்து இருக்கார். வக்கரம் பெற்ற செவ்வாய் ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்காருன்னா ஒரு பத்தே நாளில் அவர் வக்கர நிவர்த்தியம் ஆகிடுறார். இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே அவர் வந்து வக்கர நிவர்த்தி ஆயிடுறார். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு திடீர் பாக்கியம் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து இவ்வளோ நாளாக பிரச்சனை இருந்தது, இவ்வளோ இப்போ வந்து திடீர் பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதுவும் சின்ன திரை, பெரிய திரை, விவசாயம், பால் தண்ணீர் வியாபாரம், விவசாயம் வியாபாரம், விவசாயம் அது தவிர பால் வியாபாரம், பால் பதனிடும் வியாபாரம், இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி கும்ப வீட்டில் மூல திரிகோண வீடு, அதுவும் வந்து உங்களுடைய அதிசுபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது மகரம் கும்பத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஒரு கேந்திர கோணத்திற்கு அதிபதி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். ரொம்ப நாளாக பிரச்சனையில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, கணவன் மனைவி கல்யாணமாகி ரொம்ப நாளாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இப்போ குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல இருக்கார், பதினொன்றாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக நீங்கள் நினைச்சது எல்லா காரியங்களும் நிறை நிறைவேறும். மூத்த சகோதரர்கள் கூட சிறு சிறு மனக்கசப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய அபி அபிலாஷைகள், அதாவது உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா சனியோடு சேர்ந்த சூரியன் தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் நாளடைவில் அது நிச்சயமாக வெற்றி பெறும். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் ஆறாம் இடத்துக்கு போகிறார். அவர் ஒம்பது பன்னெண்டின் அதிபதி. இதன் மூலியமாக பார்த்தோம்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக வரும். ஆறாம் இடத்தில் போய் இருக்கிறதுனால போட்டிகளில் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய அவர் குரு, அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தியாய் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஆறாம் இடத்துக்கு ஆட்சி பெற்று போகிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லா விதமான முயற்சிகளும் நிச்சயமான வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் வந்து எல்லா முயற்சிகளிலும் வெற்றி பெறும். ஆனாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். இந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் வந்து உங்களுடைய முயற்சியை சிறிது தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா சந்திரன் அப்படின்னு சொல்கிறவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி, அதாவது தொழில் காரகன் சொல்லக்கூடியவர். அது தவிர வந்து உங்களுடைய பொதுவாகவே சந்திரனை வந்து மதிகாரகன்னு சொல்லக்கூடியது. சந்திரன் மதிகாரகன், மதி மயங்கக்கூடிய நாள், அவர் வந்து மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கும்னு சொல்லக்கூடியது. அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் இந்த காலகட்டத்தில் புதுசாக எந்த ஒரு ப்ராஜெக்ட் அந்த மாதிரி எடுக்காதீங்க.
இந்த கலைத்துறையில் இருக்கிறவா இவெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அதாவது அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் மார்ச் மாதம் இந்த ரெண்டு நாட்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய இதில் பிள்ளையார் கோவிலில் இல்லை ஏதாவது கோவிலில் வந்து சிவன் கோவிலில் உங்களால் முடிஞ்ச பால் ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. அவங்க சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதம் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்க, மகாலட்சுமி தாயார் போய் சேவிச்சுட்டு வாங்க, வெங்கடேச பெருமாள் மகாலட்சுமி தாயாரை சேவிச்சுட்டு வாங்க. அவளுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து ஒரு நெய் விளக்கு ஒரு ரெண்டு போட்டுட்டே வாங்கும். நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி, குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு க பஞ்சம் இருக்காது. செலவுகளும் சுப செலவுகளாக அமையும். சித்தர்கள் யோகிகள் பீடத்திற்கு சென்று வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு, முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம், போட்டித் தேர்வில் வெற்றி நிச்சயம், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம், உள்ளூரிலிருந்து வெளிநாடு போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் மனசுக்குள்ள சிறு பயம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் உச்சம் பெறுறதுனால அவர் வந்து எட்டாம் இடத்தும் ஆறாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால சிறு பயம் இருக்கக்கூடிய காலகட்டம், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் இந்த குரோதி வருஷம் மாசி மாதம் துளாராசிக்கு ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.